அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜிக்கு பிறந்த சிங்கக்குட்டி, எம்ஜிஆரின் ஆசி பெற்றவர் யார், இதுதான் கண்டென்ட்டே. சிவாஜி ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை 200க்கும் மேற்பட்ட வீடியோக்களை நான் பதிவேற்றிருக்கிறேன். 2000த்திற்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ். இது எப்படி சாத்தியம்? ஆம், எல்லாம் சிவாஜி ரசிகர்கள் கொடுத்த முழு ஆதரவு. அவர்களுக்கு இந்த சேனல் மூலமாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அத்துடன் இன்றைய வீடியோவில் சிவாஜியின் இளைய மகன், அதாவது இளைய திலகம் சூரக்கோட்டை சிங்கக்குட்டி பிரபு பற்றிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். வாருங்கள் வீடியோவுக்குள் வாருங்கள், பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா? ஆகாதில்ல. அதாவது காளிச்சரண் ஒரு இந்தி படம், அந்த இந்தி படத்தினுடைய ரீமேக் தான் இளைய திலகம் பிரபு நடித்த முதல் திரைப்படம் சங்கிலி. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த சங்கிலி படத்துல தான் அப்பாவும் மகனும் இணைந்து நடிக்கிறார்கள். முதல் முதலில் நடிக்கும் போதே தந்தையுடன் முதல் படத்தில் நடிக்கிறார். அந்த படத்தினுடைய பெயர் சங்கிலி. அந்த சங்கிலி படத்தில் பிரபுவினுடைய என்ட்ரி அமர்க்களமாக இருக்கும். அவருக்கு போட்டிருக்க இதே சூப்பராக இருக்கும். மேக்கப்பு, அந்த கெட்டப்பு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆள் வேற நல்ல பல்கியாக இருப்பாரா, அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு அந்த ஒரு கால் வேற இல்லாமல் அப்படி சூப்பராக என்ட்ரி ஆவார். அப்பாவுக்கு வில்லனாகவே என்ட்ரி ஆரம்பத்தில் எடுத்தோடனேயே ரெண்டு பேருக்கும் பரபரப்பான சண்டை காட்சி இடம்பெற்றிருக்கிறது. பரபரப்பாக இருக்கும், நல்லா இருக்கும் அந்த சண்டை காட்சி. ஒரு கால்லையே அவர் சண்டை போடுவார். முதல் படத்திலேயே பிரபு தன்னுடைய அசாதாரணமான நடிப்பில், யாரோட பிள்ளை அவருக்கு அந்த இது இருக்காதா, அசாதாரணமான நடிப்பில் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்து விட்டார். அது மட்டுமன்றி சங்கிலியை தொடர்ந்து 6 படங்கள் ஹிட் கொடுத்தார். சின்னத்தம்பின்னு ஒரு படம், ரெக்கார்ட் பிரேக். சின்னத்தம்பி படத்தில் இணைந்து நடித்த அந்த ஜோடி, அதாவது கங்கை அமரனின் கோழி கூவுதுங்கிற படம் படுஹிட்டு. அதுக்கு முன்னாடி சிவாஜி பத்மினி ஜோடி எந்த அளவுக்கு பிரபலமான ஜோடியோ அந்த அளவுக்கு மிக பிரபலமான ஜோடி பிரபு குஷ்பு ஜோடி.
சின்னத்தம்பி படத்தில் இணைந்து நடித்த இந்த ஜோடியால் படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அந்த படம் சின்னத்தம்பி சூப்பர் டூப்பர் ஹிட்டு மட்டுமல்ல, பட்டி தொட்டி எங்கும் பேசப்படும் அளவுக்கு உச்சம் தொட்ட படம் சின்னத்தம்பி. சின்னத்தம்பி பிரபுன்னே அதுலேருந்து பேர். அந்த அளவுக்கு அந்த படம் அவருக்கு ரொம்ப பொருத்தமாக அமைந்தது. அந்த படம் பயங்கர ஹிட். உலக நாயகன் கமலஹாசன் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவர்களோடு இணைந்து நடித்திருக்கிறார் இளைய திலகம் பிரபு. உலக நாயகனுடன் வசூல் ராஜா MBBS படத்தில் கலக்கியிருப்பார். சூப்பர் ஸ்டாருடன் சந்திரமுகி படத்தில் இணைந்து நடித்திருக்கிறார். சந்திரமுகி படம் பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அது சிவாஜி பிலிம்ஸ் தயாரித்த படம். படம் வசூல்ல சாதனை படைத்தது, நல்ல வசூல், ரெக்கார்ட் பிரேக் சந்திரமுகி. அதுக்கு முன்னே வந்த ஒரு இதெல்லாம் சாதனைகள்லாம் முறியடித்த படம். தன் தந்தை சிவாஜியின் அறிவுரைப்படி கதைகளை தேர்வு செய்து நடித்து வந்தார் பிள்ளை பிரபு அவர்கள். அப்பா சிவாஜியோடு இணைந்து மொத்தம் 19 படங்களில் நடித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொழிலில் சிவாஜி மாதிரி ஒரு நேரத்தை கடைபிடித்து வந்தவர் யாருமே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு தொழில் மீது பக்தி கொண்டவர் சிவாஜி கணேசன். அதை மாதிரி நேரத்தை, இந்த நேரத்துக்கு ஸ்பாட்டுக்கு வரணும்னா அந்த நேரத்தை விட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்னாடியே வந்து உட்காந்துருவார். அதனால் சிவாஜி நடிக்கும்போது மற்றவங்களாம் பயந்துக்கிட்டு வந்துடுவாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு, ஏன்னா அவர் முன்னாடி வந்து உட்காந்துடுறார். அப்படி ஒரு நேரத்தை சரியாக கடைபிடித்து வந்தவர். இங்கு ஒரு சுவராசியமான நிகழ்வை குறிப்பிட்டாக வேண்டும். முதன் முதலில் சங்கிலி படத்தில் நடிக்கும்போது முதல் நாள் ஷூட்டிங் நடக்குது. தந்தை சிவாஜி தன் மகனுடன் ஒன்றாக சரியான நேரத்திற்கு ஷூட்டிங் ஸ்பாட் செல்ல அவரை தன்னுடன் அழைத்து செல்வதற்காக காத்திருக்கிறார் சிவாஜி கணேசன். இன்றைக்கி இதெல்லாம் முதல் முதல்ல நடிக்க போகிறாரு, நம்மளும் சேர்ந்து அவரை முன்னாடியே அந்த ஸ்பாட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலாம் படப்பிடிப்பு தளத்திற்கு அப்படின்னு சிவாஜி வெயிட் பண்ணிட்டு இருக்க, பிரபு என்ன சொல்லிட்டாருன்னா, அப்பா நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். சரி, என்ன காரணம் தெரிஞ்சு சிவாஜி கிளம்பி போயிட்டார். ஏன்னா அவர் நேரத்துக்கு போகணும், அவருக்கு அதான் கொள்கை. அவர் கிளம்பிட்டார். ஆனால் படப்பிடிப்பு தளத்திற்கு அன்று தாமதமாக பிரபு வந்து சேர்ந்தார். வந்தோடனே அவருக்கு பிடிக்கல ஒன்றும். ஏன்னா முதல் நாள் முதல் ஷூட்டிங் நடக்குது, நீ இப்படி லேட்டாக வரியே அப்படின்னு அவருக்கு அது பிடிக்கல. நேரத்தை கடைபிடிக்கணும் யாராக இருந்தா என்ன. பிரபு ஒரு புடி பிடிச்சிட்டார். முதல் படம் முதல் நாள் ஷூட்டிங்கிற்கு தாமதமாக வந்ததை சிவாஜியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
ஆனால் உடனே பிரபு தாமதமாக வந்ததற்கான காரணத்தை சொன்னவுடன் சிவாஜி நெகிழ்ந்து போனார், மகிழ்ந்து போனார். அப்படி என்ன அவர் சொல்லியிருப்பார் சிவாஜி? அந்த இது காரணத்தை சொன்னோன்னு அப்படி என்ன மகிழ்ந்து போனார், என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், முதன் முதலாக சினிமாவில் நடிக்க இருப்பதால் பெரியப்பாவிடம் சென்று ஆசீர்வாதம் வாங்கி வந்தேன் என்றார் பிரபு. பெரியப்பாட்ட போய் ஆசீர்வாதம். பெரியப்பான்னா யாரு? அவர் பெரியப்பான்னு கூப்பிட்டது வேற யாருமே இல்லை, சாட்சாத் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவர் தான் அவர் பெரியப்பான்னு கூப்பிடுவார். தன் தந்தையின் போட்டியாளராக இருந்தாலும் அவர் இருந்தாலும் எம்ஜிஆர் அவர்களை மிகவும் உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்திருந்தார்கள் சிவாஜி குடும்பத்தினர். அதுதான் அவங்களுக்குள்ள நட்பு. எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் போட்டி தான், இல்லைன்னு சொல்ல, ரெண்டு பேருக்கும் போட்டி தான். இவர் படம் ஒரு மாதிரினா அவர் படம் ஒரு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படி இருந்த இதில் இவங்க ரெண்டு பேருக்கும் போட்டி, ரசிகர்கள் தான் போட்டி போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க குடும்ப லெவல்லையும் இவங்க அவங்க அம்மா இவங்களுக்கு அம்மா மாதிரி, இவங்களுக்கு அம்மா இவங்க அம்மா அவருக்கு அம்மா மாதிரியும் அப்படி பழகிட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில தான் சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ இவரை வந்து எம்ஜிஆர் வந்து பெரியப்பான்னு அன்போடு கூப்பிட்டு இருந்தார் பிரபு. அதனால் முத முதல்ல படத்தில் நடிக்க போகிறோமே அவருக்கு கிட்ட போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். அவங்க அப்பா கிட்ட கூட சொல்லாமல் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தார். அதை சொன்னோன்னு சிவாஜிக்கு அந்த அவர் தாமதமாக வந்ததை கூட அவர் மறந்துட்டார். அதுதான் அது மாதிரி அவங்களுக்குள்ள நட்பை வந்து புரியாத சில ரசிகர்கள் தான் இருவரையும் வேறுபடுத்தி காட்டி கொண்டு இருக்கிறார்கள். பிரபுவின் உடல்வாகு குறித்து சிவாஜியே பலமுறை கலாய்ப்பதுண்டு, கிண்டல் செய்ததுண்டு. அவர் குண்டா இருப்பார், அவங்க அம்மா மாதிரி. சினிமாவில் நடிக்க வேண்டுமென்றால் உடம்பை ஃபிட்டாக ட்ரிம்மாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவருக்கு புத்திமதி சொல்லி வந்தார் சிவாஜி கணேசன். அப்போ வந்து கமல் ரஜினி எல்லாம் மார்க்கெட்டில் இருக்காங்க. கமல் ரஜினியோடெல்லாம் போட்டி போட வேண்டுமென்றால் மிகவும் சவாலான விஷயம். அதுக்காக நீ உடம்ப அந்த மாதிரி வச்சுக்கணும், அவங்களாம் எப்படி வச்சுருக்கிறாங்க அதை மாதிரி நீ உடம்ப வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு பிரபுக்கு அட்வைஸ் பண்ணார். அதை பார்த்தார். உடனே பிரபு என்ன செஞ்சார், கிண்டி குதிரை அந்த பந்தயம் நடக்கிற மைதானத்தில் குதிரை மீது குதிரையேற்ற பயிற்சி செய்து வந்தார். டெய்லி போயிடுவார். இதை கேட்டு சிவாஜி அவர்கிட்ட கேட்குற, எங்கப்பா டெய்லி போயிட்டு வரேன்னு கிண்டலாக சிரித்தபடி அவர்கிட்ட கேட்டாராம், நான் குதிரை பயிற்சிக்கு போகிறேன்ப்பா, குதிரை ஏற்ற பயிற்சி போயிட்டுருக்கேன், குதிரையில் வந்துக்கிட்டு இருக்கேன், இது பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னார், உடம்பு இளைக்கிறதுக்காக. அதை கேட்ட சிவாஜி கிண்டலா, ஏன்பா அந்த குதிரைக்கு ஒன்றும் ஆயில்லையே அப்படின்னாராம். குதிரை தான் இழைச்சி போக முடியும், நீ இழைச்சி போக மாட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதை மட்டும் இல்லை, அவருடைய உடம்பை பற்றி டூயட் படத்தில் வைரமுத்து பிரபுவுக்காக எழுதிய பாடல் தான் கத்தீரிக்கா கத்தீரிக்கா குண்டு கத்திரிக்கா அப்படின்னு அந்த அவரை பற்றி அந்த பாட்டை கேட்டிங்கன்னா அதில் வந்து எந்த கடையில் நீ அரிசி வாங்கின, வெயிட் மிஷினில் ஏறுனா ஊரே வந்து ஏறி நிற்கிது அப்படிங்கிற மாதிரி வரிகளை போட்டு அந்த பாடல் எழுதியிருப்பார் வைரமுத்து. ஆனால் ரஜினி கூட ஒரு முறை, நான் குண்டானா நல்லா இருக்க மாட்டேன், பிரபு இளைத்து போய்விட்டார், அவர் நல்லா இருக்க மாட்டார்னு சொல்லியிருக்கார் அவர். அடுத்தது, பிரபுவின் கன்னங்களில் விழும் குழி அவருக்கு இன்னும் அழகை சேர்க்கும். அதாவது பிரபுவின் கன்னத்தில் அவர் நல்லா புஷ்டியாக இருக்கார், கன்னத்தில் குழி விழுகிறது ஒரு அழகு அவருக்கு, அவர் தனி அழகு அது. அது மாதிரி தற்போது வரை சினிமாவில் பல குணச்சித்திர வேடங்களில் அசத்தி வருகிறார் இளைய திலகம் பிரபு. அதுபோல் அவருடைய மகன் விக்ரம் பிரபுவும் படங்களில் நடித்து சாதனை புரிந்து வருகிறார். சிவாஜியை தொடர்ந்து அவருடைய வாரிசு இளைய திலகம் பிரபு அவர்கள் மற்றும் அவருடைய வாரிசு விக்ரம் பிரபுவும் திரைத்துறையில் பல்வேறு சாதனைகளை படைத்து வர வேண்டும் என்று சிவாஜி ரசிகர்கள் சார்பில் இந்த Aranga Sekhar யூடியூப் சேனல் மூலமாக அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய வீடியோ இத்துடன் நிறைவு பெறுகிறது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கிறேன்.